இந்த தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கும் இந்த எருவு மாடு, பாத்துக்கோங்க.
ஆ, அந்த தண்ணிக்குள்ளே.
ஆமா,
ஆமாம், நான் பார்ப்பேன் நீங்கள் லைவ் போடும்போதெல்லாம்.
எந்நேரமும் இந்த தண்ணிக்குள்ளதான் கிடக்கும் இந்த எருவு மாடு.
ஆ
செத்த செத்த குளிர் அதிகமாயிருச்சுன்னா வெளியில வந்து அப்படியே காய வச்சுட்டு போகும்.
ஆ ஆடு கட்டியிருக்காங்க.
ஆமா, ஆடை அவுத்து போறேன். ஆடை அவுத்து அங்க கட்டணும். இதுதான் நம்ம ஆட்டுக்குட்டி, ரெண்டு குட்டி இருக்கு.
ஆ,
எங்க அக்கா வரலையா?
அக்கா அங்கே இருக்காங்க,
அவங்க அம்மா கிட்ட உள்ள போக முடியலன்னு வெளியில என் சோகத்துல படுத்து கிடக்குறது.
படுத்து கிடக்கு.
போய் அவுத்துட்டு வரேன். மேயவே இல்லையா? நீ மேயன்னு தானே கட்டி போட்டேன்.
பாருங்க, இதுதான் எங்களோட கும்பகோணத்தோட இயற்கை. பாருங்க, தென்னை மரம், வேப்ப மரம். எங்கள் சங்கரி அம்மா வந்து ஆடெல்லாம் அவுக்குறாங்க.
எங்க தண்டுற?
இயற்கை மாமரம் இருக்குது. எத்தனை குட்டிமா?
ரெண்டுமா? ஏய்
பெரிய ஆடு.
இருக்க
இங்கே தான் நம்ம சங்கரி வந்து வீடியோ போடுவாங்க. இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசுவாங்க. கின் கின் நல்லா அவங்களுடைய சூழ்நிலையெல்லாம் சொல்லி பேசுவாங்க. கயறு உள்ளே போயிடுச்சு.
அப்படியே வெளில வந்துடும்.
சரி, நம்ம பாப்பாவை வந்து பார்த்துட்டு வருவோம். நியூ இயர்க்கே வரணும்னு நினச்சேன்.
ஆட்டுக்கு தண்ணி வச்சுட்டு நான் அவனை கட்டி விட்டுறேன்.
ஆ,
எங்க போற?
வீட்டுல போய் தண்ணி குடிக்கும்.
நான் பிடிச்சிக்கிட்டு வரேன், பிடிங்க கொடுமா. நீ செல்ல பிடிமா, நான் ஆட்டுக்குட்டியை பிடிக்கிறேன்.
இல்ல சரி, அது தள்ளி விட்டுரும்.
ஆ அப்படியா?
ஆ உருவிட்டு போயிடுறது. ரொம்ப நேரம் இருக்கு.
லேட்டாக அவுத்ததுனாலயா?
ஆ வேகமா போகுது.
இப்போ இது வேலி போட்டிருக்காங்க.
ஆ ஆ
என்ன போட்டிருக்காங்க? வெண்டி மாதிரி இருக்குது.
வாழை
இல்லை உள்ற போட்டிருக்கிறது லாஸ்ட்டு வாழை.
போடு போ
ஒருத்தரை கூட காணோம்.
போடு. ஒருத்தனே இருக்காங்க. போடு போடு. ஆட்டுக்கு தண்ணி இருக்குமா?
ம் சரி, இதை முடிச்சிருவோமாம்மா? ஏன் வேஸ்ட்டா?
அங்கேருந்து சுமந்துக்கிட்டே வரணும்.
ம்.
இந்தா.